அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு பதினோரு மணி அளவில் அவசர அவசரமாக உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய கார் ஓட்டுநர் கூட இல்லாமல் அவரே அவருடைய காரை ஓட்டி அப்பல்லோவுக்கு சென்று ஸ்டாலின் அவர்களை சந்தித்தாராம். இந்த செய்தியை இன்னைக்கு காலையில் தந்தி தொலைக்காட்சியில் நான் பார்க்குறேன். இந்த செய்தியை பார்த்ததுமே எனக்கு பதட்டம். என்னடா ஐயா ஸ்டாலின் அவர்கள் நல்லா இருந்ததாகத்தானே செய்தி வந்தது, அவருக்கு ஆன்ஜியோ செய்யப்பட்டதாக எல்லாம் தகவல்கள் வெளியானது, விரைவில் அவர் வீடு திரும்பி விடுவார் என்கிற செய்திகள் தானே வெளியாகிட்டு இருந்து, அவர் மருத்துவமனையில் இருந்தபடியே அலுவல் பணிகளை எல்லாம் பார்த்து நல்லபடியாகத்தானே அவர் இருந்தார். இப்போ என்ன ஆச்சு, திடீரென்று இரவோடு இரவா உதயநிதி ஸ்டாலின் டிரைவர் கூட இல்லாமல் அவசர அவசரமாக காரை ஓட்டிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன என்று எனக்கு வந்து ரொம்ப பதட்டம் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் தாண்டி பார்த்தா உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார் ஒரு மேடையில். அவர் என்ன சொல்றாருன்னா, எஸ் ஸ்டாலின் அவர்கள் பூரண நலத்தோடு இருக்கிறாராம், இரண்டு தினங்களில் வீடு திரும்பி விடுவார் என்று சொல்லி அவர் சொல்றார். அப்ப இரவோடு இரவா அவசர அவசரமா டிரைவரே இல்லாம உதயநிதி ஸ்டாலின் மருத்துவமனைக்கு சென்றார் என்று பீதியை கிளப்பியது இல்லையா ஒரு ஊடகம். இந்த ஊடகம் எதுக்கு இப்படி ஒரு செய்தியை வெளியிடுது? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். இந்த செய்தியை வெளியிடுவதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? என்ன செய்தியை சொல்ல வருகிறீர்கள்? உதயநிதி ஸ்டாலின் அவருடைய டிரைவர் இல்லாமல் அவரே அவருடைய காரை ஓட்டிட்டு போனாராம். காரை ஓட்டிட்டு தானே போனார், தலையில் தூக்கி வச்சு சுமந்துட்டா போனார். இதெல்லாம் ஒரு செய்தியா? இல்லை நாங்கள் எல்லாம் காரை ஓட்டாமல் காரை உருட்டிட்டாவோம்? என்னங்க இது? என்ன என்ன செய்தி சொல்ல வர்றீங்க? உங்களுக்கு வந்து வேற செய்தியே இல்லையா ஊடகங்களுக்கு? இதுதான் செய்தி, பெரிய செய்தி. உதயநிதி ஸ்டாலின் காரை ஓட்டிட்டு அவருடைய அப்பாவை போய் பார்க்க போகிறது ஒரு செய்தியா? மற்றவங்கெல்லாம் எப்படி போய் பார்ப்பாங்களா? எப்படி பார்ப்பாங்க? கடல்ல நீச்சல் அடிச்சுட்டு போய் பார்ப்பாங்களா? என்னது இது பாருங்க, தமிழ்நாட்டில் ஊடகங்கள் வெளியிடக்கூடிய செய்திகள். இது கூட பரவாயில்லை, சில நேரங்களில் எல்லாம் இவர்கள் வெளியிடக்கூடிய செய்திகள் பார்க்க சகிக்காது, அவ்வளவு முகம் சுளிக்க வைக்கக்கூடிய செய்திகளை வெளியிட்டு கொண்டிருப்பார்கள். நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, ஊடகங்கள் வெளியிடுவதற்கு செய்தியே இல்லையா உங்களுக்கு? எத்தனையோ செய்திகள் இருக்கிறது, எத்தனையோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கிறது, அதையெல்லாம் வெளியிட முடியாது உங்களுக்கு, அதெல்லாம் வெளியிட மாட்டீங்க. ஏன் அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் பேசியிருக்கிறாரே, பெரிய செய்தி, கிட்னி திருட்டு இல்லை, அது திருட்டுன்னு சொல்லாதீங்கங்க, ஒருவருக்கு தெரியாமல் எடுப்பதுதான் திருட்டு, இது திருட்டு இல்லை, இது முறைகேடு என்று. எவ்வளவு பொன்னான வார்த்தைகள், எவ்வளவு பொன்னான வார்த்தைகள். கிட்னி திருட்டுக்கு இப்படி ஒரு உருட்டு, இதை செய்தியாக வெளியிடுங்க, இதை விவாத பொருளாக மாற்றுங்கள், இதை பேசு பொருளாக மாற்றுங்கள். எத்தனையோ போராட்டங்கள், மக்கள் பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது, அதையெல்லாம் வெளியிடுங்கள், அதை விவாத பொருளாக மாற்றுங்கள். அதையெல்லாம் பேச மாட்டார்கள், அதையெல்லாம் வெளியிட மாட்டார்கள். அதனால்தான் இந்த ஊடகத்தை மக்கள் நம்புவதில்லை, இந்த ஊடகங்களை மக்கள் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பூரண உடல் நலத்தோடு தான் இருக்கிறார். விரைவில் அவர் வீடு திரும்புவார் என்பதுதான் அதிகாரப்பூர்வமான செய்தியாக இருக்கிறது. அந்த வகையில் நமக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி தான். ஐயா ஸ்டாலின் அவர்கள் விரைவில் வீடு திரும்ப வேண்டும் என்று நாமும் மனதார வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபடியே தன்னுடைய அலுவல் பணிகளை மேற்கொண்டார் என்று சொல்லி இவர்கள் காணொலிகளை எல்லாம் வெளியிட்டார்கள் இல்லையா? அதை வைத்து ஒரு அரசியல் ஆதாயம் தேடலாம், ஒரு அனுதாபத்தை தேடலாம் என்று சொல்லி ஒரு நாடகத்தை அரங்கேற்றினார்கள். அது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய பின்னடைவை இவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. எங்க மருத்துவமனையில் கூட நாடகமாங்க? மற்ற இடங்களில் நீங்கள் நாடகம் ஆடுகிறீர்கள், நீங்கள் விளம்பர அரசியல் செய்கிறீர்கள், அது சரி இருக்கட்டும். மருத்துவமனையில் போய் இப்படி ஒரு நாடகத்தை நீங்கள் அரங்கேற்ற வேண்டும் என்று சொல்லி அவ்வளவு முகம் சுளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இவர்களுடைய அந்த விளம்பர அரசியல். இது ஒரு புறம் இருக்க, இந்த பக்கம் செந்தில் பாலாஜி சிக்கியிருக்கார் மறுபடியும். இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி புழல் சிறையிலிருந்து பல மு முயற்சிகள் எடுத்து நம்முடைய ராஜதந்திரங்கள் அத்தனையும் வீணாகி போய் விட்டதே மன்னா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எல்லா ராஜதந்திரங்களும் வீணாகி போய் விட்டதற்கு பிறகு நீதிமன்றத்திடம் ஒரு பொய்யை எல்லாம் சொல்லி அவர்கள் ஜாமீனை பெற்று வெளியே வந்தார்கள். வெளியே வந்ததும் அமைச்சராக மறுபடியும் தொடர்ந்தார். நீதிமன்றம் கடுமையாக கண்டித்ததை தொடர்ந்து அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜி நீக்கப்பட்டு அவர் இப்போதும் திமுகவில் செல்வாக்கான ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இப்போ அவரை சுற்றி ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கிறது, அது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இப்போ புதுசா கூடுதலா மேலும் ஒரு வழக்கு செந்தில் பாலாஜியுடைய கழுத்தில் கத்தி வைத்து தொங்கிக் கொண்டிருக்கிறது. என்ன வழக்கு அப்படின்னா, செந்தில் பாலாஜி மின்சாரத்துறையினுடைய அமைச்சராக இருந்தார் இல்லையா திமுக ஆட்சிக்கு வந்ததும். அப்ப அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட அந்த காலகட்டத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எட்நூறு டிரான்ஸ்ஃபார்மர்கள் கொள்முதல் செய்ய ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் டெண்டர் கோரப்பட்டிருக்கிறது. இந்த டெண்டர் விவகாரத்தில் தான் முறைகேடு நடந்திருப்பதாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுகிறது. செந்தில் பாலாஜி மீது நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அறப்போர் இயக்கம் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தது. இப்போ கூடுதலாக அதிமுகவினுடைய நிர்வாகி ஒருவரும் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த டெண்டர் இருக்கிறது இல்லையா, இந்த ஆயிரத்தி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பிலான டெண்டர், இந்த டெண்டர்ல முன்னூற்றி தொண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் இழப்பீடு ஏற்பட்டிருக்கிறது அரசுக்கு. என்ன ஆனது இந்த பணம் எல்லாம்? மிகப்பெரிய மோசடி இங்கே நடந்திருக்கிறது. எனவே உடனடியாக செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையோடு ஒரு மனு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இது குறித்து செந்தில் பாலாஜியும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்து நான்கு வாரங்களுக்கு இந்த வழக்கை தள்ளி வைத்திருக்கிறது.
இவர் எந்தெந்த துறையிலெல்லாம் இருக்கிறாரோ அந்த துறையிலெல்லாம் ஊழல், மோசடி, முறைகேடுகள் தான். போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்தார். அங்கே அமைச்சராக இருந்தபோதுதான் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக சொல்லி பல கோடி கணக்கில் முறைகேடுகள் செய்து ஏமாற்றினார் என்று இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கில் தான் சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வந்து இவரை கைது செய்து இவருக்கு சொந்தமான பகுதிகளிலெல்லாம் சோதனை நடத்தி முக்கியமான ஆவணங்களை எல்லாம் கைப்பற்றி இவரை எத்தனை நாட்கள் சிறையில் வைத்திருந்தார்கள் என்பது எல்லோருக்குமே தெரிந்த செய்திதான். இப்போ போக்குவரத்து துறை முடிஞ்சு போச்சு. அடுத்து டாஸ்மாக். இந்த டாஸ்மாக்ல வந்து அவ்வளவு முறைகேடுகள், மோசடிகள் நடந்திருக்கிறது என்று சொல்லி அமலாக்கத்துறை தீவிரமான சோதனை எல்லாம் நடத்தினார்கள். டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் எல்லாம் சோதனை நடத்தினார்கள். செந்தில் பாலாஜியை குறிவைத்து இந்த சோதனை நடத்தப்படுகிறது என்கிற செய்திகள் எல்லாம் வெளியானது. அதை தொடர்ந்து தான் குறி செந்தில் பாலாஜிக்கு இல்லை, உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் என்கிற செய்திகள் எல்லாம் வெளியானது. இருந்தாலும் செந்தில் பாலாஜி மிக முக்கியமான ஒரு நபராக அந்த வழக்கில் இருந்தார். ஏனென்றால் அவர்தான் துறை சார்ந்த அமைச்சர். தலைமை அலுவலகத்தில், அதாவது டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதற்கு காரணமே செந்தில் பாலாஜி சார்ந்த தகவல்கள் எல்லாம் அங்கே இருக்கிறது என்கிற காரணத்திற்காகத்தான் அமலாக்கத்துறை அங்கே போய் சோதனை நடத்தினார்கள். இப்போ அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இப்போ இந்த வழக்குகளோடு சேர்த்து இந்த மின்சாரத்துறையில் நடந்த ஊழல் வழக்கும் செந்தில் பாலாஜிக்கு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போ இந்த சம்பவத்தில் செந்தில் பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அடுத்து என்ன நடக்கும்? உண்மையிலேயே அமலாக்கத்துறை என்கிற ஒரு துறை நேர்மையான துறையாக இருந்ததென்றால் அவர்கள் உடனடியாக களம் இறங்குவார்கள். இந்த முறைகேட்டில் சம்பாதிக்கப்பட்ட பணம் எங்கெல்லாம் சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை வர வேண்டும். ஆனால் இதெல்லாம் நடக்குமா? அமலாக்கத்துறை வருமா? லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யுமா என்று கேட்டால் லஞ்ச ஒழிப்புத்துறை மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பது. அவர்கள் வழக்கு பதிவு செய்தால் கூட பெரிய அளவில் அது அதற்கு வந்து எந்தவித ஒரு பலனும் கிடைக்க போவதில்லை. செந்தில் பாலாஜிக்கு பலன் கிடைக்கும் இவர்கள் அதிகாரத்தில் இருப்பது வரைக்கும். அதே நேரத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தால் லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த வழக்கை சரியான முறையில் விசாரிக்காவிட்டால் கூட அமலாக்கத்துறை அந்த வழக்கின் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யலாம். ஆனால் அமலாக்கத்துறை பாருங்க, சைலண்ட் மோட்லேயே இருக்கு. ஐயா ஸ்டாலின் அவர்கள் மோடி அவர்களை சந்தித்தார் இல்லையா? அந்த சந்திப்பு நடந்த நாளிலிருந்து இப்போது வரைக்கும் நீங்க பாருங்க, அமலாக்கத்துறை வாயை மூடிக்கொண்டிருக்கிறது. எங்கே சென்றது அமலாக்கத்துறை? பொன்முடியுடைய வழக்கு என்னானது? ஆராசாவின் வழக்கு என்னானது? ஜெகத் ரட்சகரின் வழக்கு என்னானது? ஏவா வேலுவின் வழக்கு என்னானது? செந்தில் பாலாஜியின் வழக்கு என்னானது? திமுகவினுடைய முக்கிய புள்ளிகளினுடைய வழக்கெல்லாம் என்னானது? துரைமுருகனுடைய வழக்கு என்ன ஆனது? காணல அமலாக்கத்துறையை. திடீரென்று வருவார்கள், பரபரப்பாக ஒரு செய்தியை வெளியிடுவார்கள், தலைமறைவாகி விடுவார்கள். செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக்குமார் அமலாக்கத்துறையிடம் சிக்கிவிடக்கூடாது என்பதற்காக தலைமறைவாக இருந்த செய்தி தானே நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர்கள் பாருங்க, அமலாக்கத்துறை இவர்கள் தலைமறைவாகி விட்டார்கள். அப்ப என்ன நடக்குதுங்க? ஏன் அமலாக்கத்துறை பின்வாங்கி இருக்கிறது?
ஐயா ஸ்டாலின் அவர்களும் மோடி அவர்களும் சந்தித்ததற்கான காரணம் என்ன என்பது இப்போது பலருக்கு புரிந்திருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் இந்த தவறு செய்த நபர்கள் ஒரு நாள் சிக்குவார்கள். நீதிமன்றம் தலையிட்டிருக்கிறது, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்திருக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை நீதிமன்றம் தான். மற்ற புலனாய்வு அமைப்புகள், இந்த விசாரணை அமைப்புகள் எல்லாம் நம்ம நம்ப முடியாது. அவர்கள் அரசியல் அதிகாரத்தின் அடியாட்களாக இருந்து தேவைப்பட்டால் வேலையை செய்வார்கள், இல்லை என்றால் செய்ய மாட்டார்கள். ஆனால் நீதிமன்றம் அப்படி அல்ல. இன்னமும் இந்த நாட்டில் ஜனநாயகம் பாதுகாக்கப்படுகிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றம் செந்தில் பாலாஜியை குறிவைத்து பிடிக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பார்ப்போம் பொறுத்திருந்து இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியுடைய நிலை என்னவாக இருக்க போகிறது என்பதை.